24/11/2024 இன்று திரு வேலு, திருமதி அகிலா குடும்பத்தினர் சபரிமலைக்கு நல்லபடி சென்று வர வேண்டி அவர்கள் நமது மையத்தில் உள்ள சிறப்பு பயனாளிகள் மற்றும் பணியாளர்களுக்கு நல்ல மதிய உணவு அளித்தமைக்கு நமது மையத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் திரு வேலு, திருமதி அகிலா அவர்களும் அவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்களும் நல்ல உடல் ஆரோக்கியத்துடனும் மகிழ்ச்சியாக வாழவும் வாழ்வில் சிறந்து விளங்கிடவும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி.